பெர்டினாவுக்கு அப்போது 4 வயது இருக்கும். திடீரென்று ஒரு நாள் மதியம், அம்மா எனக்கு ஒரு டார்ச் லைட் வாங்கி கொடுங்களேன் என்று மழலை குரலில் கேட்டாள். சரி, அப்பா வந்ததும் வாங்கித்தர சொல்லுகிறேன் என்று அவள் அம்மா கூறினாள். மாலையில் குழந்தை வெளியே விளையாடி கொண்டிருந்தாள். அம்மா அவளை பார்த்து கொண்டே செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள். அதற்கு முன் அவர்கள் இருந்த ஊரில் இருந்த ஒரு பாட்டி தன் பேர குழந்தைகளை பார்க்க அவ்வழியாய் வந்தார்கள். முன்னாள் சபையாரான அவர்கள் இவளை பார்த்ததும், பாப்பா இந்தா இந்த டார்ச் லைட்டை உனக்கு வைத்துக்கொள் என்று கையில் கொடுத்தார்கள். குழந்தைக்கு என்ன சந்தோஷம்! உங்கள் பேர குழந்தைகளுக்கு வாங்கியதை கொடுக்குறீங்களே என்று அவள் அம்மா கேட்க, இருக்கட்டும், அவர்களுக்கு தின்பண்டங்கள் வாங்கி வைத்துள்ளேன் என்று சொல்லி சென்று விட்டார்கள். பாருங்கள், ஒரு குழந்தையின் சின்ன ஆசையை கூட ஆண்டவர் நிறைவேற்றி வைக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் கூட பல தேவைகள் இருக்கலாம், பல ஆசைகள் இருக்கலாம், பல விருப்பங்கள் வாஞ்சைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியம், நீங்கள் ஒரே ஒரு முறை இயேசுவே என்னுடைய தேவைகளை சந்தியும் என்று அவரிடம் கேட்டால் உங்கள் தேவைகள், உங்கள் ஆசைகள், உங்களுடைய வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற கர்த்தர் வல்லமையுடையவராய் இருக்கிறார்.